வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. இது கவிதைகள் சொல்லவா. நான் வாசித்த கவிதைகளில் எனக்கு பிடித்த, நான் ரொம்பவும் ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. இன்று 15வது கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த காணொலியை கேட்டு நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு பிடித்தமான கவிதைகளையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு நாங்கள் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு எழுத்தாளன் உங்களை விரும்பிவிட்டால் உங்களுக்கு சாவே கிடையாது. ஒரு கவிஞர் உங்களை காதலித்து விட்டால் உங்களுக்கு மரணமே கிடையாது. ஒரு படைப்பாளி உங்களை நேசித்து விட்டால் வாழ்நாள் முழுக்க நீங்க இந்த உலகத்தில் இருந்துகிட்டே இருப்பீங்க. ஆமாங்க, அவர் எழுதுற கதையில நீங்க வருவீங்க, அவர் எழுதுற கவிதையில நீங்க வருவீங்க, அவங்க எடுக்கிற படங்கள்ல நீங்க வருவீங்க, அவங்க வரைகிற ஓவியத்துல கூட நீங்க வருவீங்க. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே, நீங்கள் ஒரு எழுத்தாளனையோ, நீங்கள் ஒரு கவிஞனையோ, நீங்க ஒரு ஓவியனையோ, நீங்கள் ஒரு கலைஞனையோ காதலித்தால் அல்லது நேசித்தால், அவரும் உங்களை நேசித்தால் உங்களுக்கு மரணமே கிடையாது. இதே மாதிரிதான் நீங்கள் ஒரு எழுத்தாளனை பகைத்து கொண்டால், நீங்கள் ஒரு கவிஞனை பகைத்து கொண்டால், நீங்கள் ஒரு கலைஞனை பகைத்து கொண்டால், நீங்கள் ஒரு ஓவியனை பகைத்து கொண்டால் அப்பயும் உங்களுக்கு சாவு இல்லதா. ஆனா நல்ல பேர் உங்களுக்கு இல்லை பார்த்துங்கள. தான் நேசித்தவர்களை ஒருபோதும் எழுத்தாளர்கள் மறக்கவே மாட்டாங்க. அதுக்குன்னு தானே பிடிக்காதவங்களை குறித்து அவங்க எழுதுவான்னு கேட்டால் அதுக்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் இருக்கிறது இல்லை. இதை ஏன் இப்ப சொல்றேன்னா, இதையொட்டிய ஒரு கவிதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்படி காதலை பத்தி பெரும்பாலும் கவிஞர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்களோ அதே மாதிரி உலக இலக்கியங்களில் மரணத்தை குறித்தும் மரண பயத்தை குறித்தும் மரணித்த நபர்கள் குறித்தும் பல படைப்புகள் வந்துகிட்டே இருக்கு. எல்லோரும் சாக போறோன்றது நிச்சயமான ஒரு உண்மை, மாற்று கருத்தே இல்லை. சில சமயங்கள்ல அந்த மரணத்தை ஜெயிப்பதற்கு பல வகையான போராட்டங்கள், பல வகையான சூழ்ச்சிகள், பல வகையான வித்தைகளை நம்ம காட்டிக்கிட்டு இருந்தாலும் கூட மரணம் மட்டுமே உலகில் நிரந்தரம் அப்படின்றத ஒவ்வொரு காலகட்டமும் நமக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கு. இந்த கவிஞர்களுடைய, இந்த எழுத்தாளர்களுடைய, இந்த படைப்பாளர்களுடைய மரணத்தை கொண்டாடும், மரணத்தை குறிக்கும், மரணத்தின் மீது ஒரு பயத்தை கொடுக்கும், மரணத்தை தெளிவுபடுத்தும் படைப்புகள் எல்லா நாடுகளிலும் இருக்கதான் செய்யுது. உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான எழுத்தாளர்களை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா மரணத்தை ஒட்டி ஏதாவது ஒண்ணு எழுதிக்கிட்டே இருப்பாங்க. உலக புகழ்பெற்ற நாவல்களில் கூட மரணத்தை தான் முக்கிய அங்கமா அதுல வச்சிருப்பாங்க. அல்லது ஒரு மரணத்தின் பின்பு தான் அந்த நாவலே இன்னொரு களத்திற்கு போகும்.
இன்றும் கூட அப்படி மரணத்தை தான் இழந்த உறவை குறித்து ஒரு கவிஞர் எழுதியிருக்கக்கூடிய கவிதையை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த நிலம் என்னவாக இருக்கு அப்படின்றது தான் இங்கு ஒரு கேள்வியாக இருக்கு. நம்ம மிதிக்கிறோம், நடக்கிறோம், விவசாயம் பண்றோம், இது ஏதோ பண்றோம். இந்த மண் என்னவாக இருக்கு? நம்மை விட்டு பிரிந்த இறந்து போனவர்களுக்கும் இந்த மண்ணுக்குமான தொடர்பு என்ன? சில பேர் எரிக்கிறோம், அதுக்கப்புறம் அந்த சாம்பலை கடல்ல கரைக்கிறோம். பெரும்பாலானவர்களை இந்த மண்ணுல புதைக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த நினைவுகளோட நம்ம சுமந்துகிட்டு இருக்கோம். ஒரு காலகட்டத்துல அது நம்ம விட்டு அந்த நினைவுகளும் போயிடும். ஆனால் ஒரு கவிஞன் ஒரு மரணத்தை குறித்து, தான் இழந்ததை குறித்து, தான் நேசித்தவர் இல்லாது போன துக்கத்தை குறித்து, அவர்களின் அன்பை குறித்து ஏதாவது ஒரு படைப்பை எழுதியிருக்கும் போது அதை நம்ம வாசிக்க நேர்ந்தால் மீண்டும் நம்முடைய அந்த நினைவுகள் நம்மை அழ செய்ய வைக்கும். அந்த அழுகை முன்பு நம்ம அழுதது மாதிரி ரொம்ப மன கஷ்டத்துல ரொம்ப துக்கத்துல வந்த அழுகையாக இருக்காது. அதுக்காக அது ஆனந்த கண்ணீரும் இல்லை. அந்த கண்ணீர் என்னவாக இருக்குன்னா, அட ஆமால அப்படித்தானே அப்படின்னு நம் குரலை உடைய வைக்கக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் அது இருக்க போகுது. இறந்து போன தகப்பனை குறித்து பேசாதவங்க யாராச்சும் இருக்காங்களா? அதுவும் பெண்கள் பேசாம இருக்காங்களா? அப்படியாக மறைந்து போன தன்னுடைய அப்பாவிற்கு ஒரு மகள் ஒரு படைப்பை கொடுத்திருக்காங்க, ஒரு கவிதையை எழுதியிருக்காங்க. அந்த கவிதையை நாம் வாசிக்கும் பொழுதும் நம்மை விட்டு மறைந்து போன யாரோ ஒருவரின் நினைவாக அந்த கவிதையில் நாமும் பயணம் செய்யவிருக்கின்றோம். இன்று நிகழ்தலும் நிகழ்தல் நிமித்தமும் அப்படின்ற கவிஞர் பூங்குழலி வீரன் எழுதியிருக்கக்கூடிய கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை நாம் பார்க்கவிருக்கின்றோம். இவர் மலேசியாவில் கவனிக்கத்தக்க கவிஞர்களில் ஒருவர், கவிஞர் பூங்குழலி வீரன். இந்த நிகழ்தலும் நிகழ்தல் நிமித்தமும் அப்படின்ற புத்தகத்தை வல்லினம் பதிப்பகம் வெளியீடு செய்திருக்காங்க. இந்த கவிதை தொகுப்புல பல கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடித்த கவிதைகள். அதில் நிலம் என்னும் ஒரு கவிதை இருக்கு. நம்ம அதை சொன்னோம் இல்லையா, நாம் மறந்து போன அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழலால் நம்மை விட்டு விலகி போன நினைவுகளை இந்த கவிதை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அந்த கவிதை தான் நிலம். பொறுத்தாரை தாங்கும் நிலமென கனிந்திருந்தது அப்பாவை புதைத்த நிலம். பொறுத்தாரை தாங்கும் நிலமென கனிந்திருந்தது அப்பாவை புதைத்த நிலம். இன்னும் கல்லறை எதுவும் அதன் மீது எழுப்பப்படவில்லை. இன்னும் கல்லறை எதுவும் அதன் மீது எழுப்பப்படவில்லை. அவர் இன்னும் சுவாசித்தபடிதான் இருக்கிறார். அவர் இன்னும் சுவாசித்தபடிதான் இருக்கிறார்.
அதன் அருகே செல்லும் போது நிலம் உள்வாங்குகிறது. அதன் அருகே செல்லும் போது நிலம் உள்வாங்குகிறது. தூங்கும் போது தொப்பை இல்லாத அவர் வயிறு ஏறி இறங்குவதைப் போல. தூங்கும் போது தொப்பை இல்லாத அவர் வயிறு ஏறி இறங்குவதைப் போல. அப்பா சுவாசித்தபடிதான் இருக்கிறார். அப்பா சுவாசித்தபடிதான் இருக்கிறார். யாருக்கு தெரியும்? அந்த நிலத்திற்கடியிலும் இருக்கலாம். யாருக்கு தெரியும்? அந்த நிலத்திற்கடியிலும் இருக்கலாம் இறந்தவர்களுக்கான வாழ்வு. யாருக்கு தெரியும்? அந்த நிலத்திற்கடியிலும் இருக்கலாம் இறந்தவர்களுக்கான வாழ்வு. இந்த நிலத்துக்கு அடியில, இந்த சமாதிக்கு அடியில கூட நம்ம விட்டு பிரிந்த இறந்து போனவர்களுடைய வாழ்க்கை இருக்கு. அது என்ன அர்த்தம்னா, அவங்க நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போல, எங்கேயுமே போல, இங்கதான் இருக்காங்க, இங்கதான் அதோ இந்த நீ நம்ம மிதிக்கிற பூமியில தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை. இந்த கவிதையை தந்தையை இழந்தவர்கள் மட்டுமல்ல, யாரை இழந்த ஒரு மனிதர்களாக இருந்தாலும், நம்ம நேசித்தவர்கள் நம்ம கூட இல்லை அப்படின்ற துக்கத்தை சுமந்து கொண்டிருந்த யாருக்கும் இந்த கவிதை ஒரு ஆசுவாசத்தை கொடுக்கும். நம்ம அதை சொன்னோம் இல்லையா, இந்த கவிதையும் இவர்களை அழ வைக்கும். ஆனா இந்த அழுகை துக்கத்துல வந்து அழுகையாக இருக்காது, ஒரு சின்ன ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு அழுகையாகத்தான் வரும். இது என்ன ஆறுதல்? அட ஆமா இல்ல, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதையாக இந்த கவிதையை வாசிக்கின்றவர்களின் மனதில் இன்னொரு பரிணாமத்தை எடுக்கும். இன்று மலேசிய கவிஞர் பூங்குழலி வீரன் எழுதியிருக்கக்கூடிய நிகழ்தலும் நிகழ்தல் நிமித்தமும் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை நாம் தெரிந்து கொண்டோம். இது கவிதைகள் சொல்லவா. மீண்டும் இன்னொரு கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.